என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினவராயும் அவர் சுற்றித் திரிந்தார். என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒருவேளை உடைய சரீரம் பலவீனம் அடைந்திருக்கலாம். தீராத ஒரு பலவீனத்தில் நீங்கள் இருக்கலாம். உங்கள் சரீரம் வியாதி படுக்கையில் இருக்கலாம். அல்லது உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மை நடக்காமல் இருக்கலாம். இதை நுனை நினைத்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து அவர் சொல்கிறார், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாகி மனுக்குலத்தில் அவர் அவதரித்து நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை கண்டு அவர்களை விடுவித்தார். வியாதியின் பிடியில் இருக்கிற ஜனங்களை கண்டு அவர்களை குணமாக்கினார். இன்றைக்கும் அவர் உயிருள்ள தெய்வமாக உங்கள் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உடைய சிறுமை நிலைமையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உங்கள் நிலையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் பண நெருக்கடியான சூழ்நிலையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் சரீரத்தின் பலவீனத்தை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் வியாதியின் படுக்கையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். எல்லா சூழ்நிலையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். அவருடைய பார்வைக்கு மறைவானது அல்ல உன் பிரச்சனை. அவருடைய பார்வைக்கு வெளியரங்கமாக இருக்கிறது உன் தனிப்பட்ட வாழ்க்கைக்குரிய காரியங்கள், உன் குடும்ப வாழ்க்கைக்குரிய காரியங்கள், உன் வேலைக்கான காரியங்கள், உன் எதிர்காலத்துக்கான காரியங்கள், உன் வியாபாரம் தொழிலுக்கான காரியங்கள், உன் ஊழியத்துக்கான காரியங்கள் எல்லாம் அவருடைய பார்வைக்கு முன்பதாக பிரத்யட்சமாக இருக்கிறது. அவருக்கு முன்பதாக நீயும் மறைக்க முடியாது, எவரும் மறைக்க முடியாது. கர்த்தர் நன்மையானதை அவர் உனக்கு செய்தருளுவார். ஆமென் சொல்லுங்களேன். அது மட்டுமல்ல, உன் வியாதி படுக்கையை கர்த்தர் மாற்றுவார். உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை அவர் மாற்றுவார். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷரும் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக அவர் இந்த உலகத்திற்கு வந்தாரே. உனக்கு விரோதமாக பிசாசு எழும்பினாலும் சரி, எந்த மனுஷன் எழும்பினாலும் சரி, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். அவர் உனக்கு நன்மை செய்வார். உன் பிரச்சனை என்னையோ அதை தீர்த்து அவர் உன்னை சுகமாய் வாழ வைப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் இந்த நாட்கள் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தீங்க ஆண்டவரே. நன்மைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஜனங்களை கண்டு அவர்களுக்கு நன்மை செய்தீங்க. தேவையோடு இருக்கிற மக்களை கண்டு அவருடைய தேவைகளை சந்திங்க. வியாதியின் பிடியில் இருக்கிற மக்களை கண்டு வியாதியை குணமாக்கினீங்க. பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை கண்டு பிசாசின் பிடிந்து விடுவித்தீங்க. இன்றைக்கு இந்த காலை வேளையில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நிலைமையை கண்ணோக்கி பார்த்து அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து நன்மை கர்த்தர் செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். பலவீனத்தோடு கூட இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு அவருடைய பலவீனங்கள் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. பிரச்சனையோடு கூட இருப்பானா இன்றைக்கு அவருடைய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்கப்படுவதாக. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறபடினாலே உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை செய்தருளுவார். அவர் உங்கள் நிலையை அறிந்து உங்கள் பிரச்சனைக்கு எல்லாவற்றிலும் அவர் முடிவை ஏற்படுத்தி உங்களுக்கு நன்மையே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.